கருக்கலக்காரன். நானு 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 நானு.
ஒரு கட்சியினுடைய தலைவர் நிறைய பேர் சொல்றாங்க, ஒரு கவுன்சிலர் கூட இல்லைங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லைங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லைங்க. அப்படி இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவருக்கு மக்கள் இவ்வளவு ஆரவாரம் செய்யறான்னா அது நாம் தமிழர் கட்சிக்கும் எங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் அந்த தெம்பிற்கு. இவர்கள் கொடுக்கின்ற இந்த ஊக்கம்தான், இவர்கள் கொடுக்கின்ற இந்த ஆரவாரம் தான் எங்களை துணிஞ்சு களத்துல தனிமையாக நின்றாலும் தனித்துவத்தோட நில்லுங்கடான்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் நிக்கிறோம். அப்படி காங்கிரஸ் கூட்டணியில இருக்கும் பொழுது மாநில உரிமையை, மாநில தன்னாட்சி உரிமையை பெற்றுத் தராத இவர்கள் அடுத்த 5 ஆண்டு காலத்துல
வணக்கம்.
எப்படி பெற்று தருவாங்க? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். இதுவரை செய்யாத இவர்கள் அடுத்த 5 ஆண்டு காலத்துல செஞ்சிருவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை கையில வச்சிருக்கிற எங்களுடைய ஐயா
வண்டி மேல போய் நின்னுக்கிறியா?
எங்களுடைய ஐயா ஐயா எ.வ. வேலு இருக்கார்ல, ஐயா எ.வ. வேலு, அரசு மருத்துவமனை தரம் இல்ல, நகரத்துக்குள்ள இருக்கிற அரசு மருத்துவமனை தரமற்ற மருத்துவமனையா இருக்கு. அதை மேம்படுத்துவதற்கு நிதி பெற்று தராம அவர் சொந்தமா வச்சிருக்கிற மருத்துவமனை தரத்தை உயர்த்தி அதுக்காக தனியாக எல்லா வேலை திட்டத்தையும் செஞ்சு ஜிஹெச்சுக்கு அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடிய அந்த நோயாளிகளை அவர் கம்பெனிக்கு கொண்டு போறாரு. இது யாருக்கும் தெரியாது. இந்த மக்களுக்கு அதிக லாபம் மருத்துவத்தில் வருது. அந்த மருத்துவத்தை இலவசமாக கொடுப்பதற்கு இவர்கள் ஏன் இதுவரை வழிவகை செய்யல? இந்த கேள்வியை முன்வைக்கிறோம். இலவச மருத்துவத்திற்கு, இலவச கல்விக்கு.